நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் virichika rasi kettai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வேட்டையை ஆரம்பிக்கலாம். உங்களுடைய விரோதியை, உங்களுடைய துரோகியை இனி நீங்கள் வேட்டையாடலாம். அதாவது அவங்கள தும்சம் பண்ண முடியும். அவர்களால் ஏற்பட்ட குடைச்சல், பிரச்சனை, கஷ்டம், நஷ்டம் இனி கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்காது. சூழ்ச்சி, துரோகம் இதனால் வாட்டி வதைக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் rahu ketu பெயர்ச்சிக்கு பின் மிகப்பெரிய விடுதலை, விமோச்சனம், இறுதியில் வெற்றி நிச்சயம். அந்த வெற்றியின் வாயிலாக உங்களுக்கு கிடைக்க போறது பணம், பங்கு, பதவி, படிப்பு yogam. இவை அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. சோ இனி சூழ்ச்சி இல்லை, துரோகம் இல்லை, ஏமாற்றம் இல்லை, விரோதியும் இல்லை, துரோகியும் இல்லை. சோ இதை பத்தி விரிவா விளக்கமா பார்த்துருவோம். rahu ketu peyarchi பலன்கள் kettai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அடுத்த ஒன்றரை வருடங்கள் பதினெட்டு மாதங்கள் என்ன செய்ய போகுது பார்த்துருவோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே sani peyarchi மற்றும் guru peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். virichika rasi kettai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நடந்து முடிந்த rahu ketu பெயர்ச்சிகள், ஸ்தானத்தை மாற்றிய சர்ப கிரகங்கள். மே மாதம் பதினெட்டாம் தேதி rahu ketu peyarchi நடைபெற்றது. rahu பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேதுவான் கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு இடம் மாறினாங்க. எல்லா கிரகங்களும் முன்னோக்கி வலம் வந்தால் இந்த கிரகங்கள் பின்னோக்கி வலம் வரும். மற்ற கிரகங்கள் கொடுத்த பலனை மாற்ற முடியும், கடந்த கால நிகழ்வை மாற்ற முடியும், ஏற்பட்ட தோல்வியை சரி பண்ண முடியும், ஏற்பட்ட நஷ்டத்தை சரி பண்ண முடியும். அப்படி விதியை மாற்ற முடியுமா? அந்த rahu கேதுகளால் முடியும். நடந்த ஒரு நிகழ்வை கண்டிப்பா மாற்ற முடியும் இந்த rahu கேதுகளால். சோ அப்படிப்பட்ட rahu கும்ப ராசியிலும் ketu சிம்ம ராசியிலும் வந்திருக்கிறாங்க. அடுத்த ஒன்றரை வருடங்கள் அங்கிருந்து தான் பலனை கொடுக்க போது. virichika rasi kettai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? சோ virichika ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஆனா kettai nachathiram அதுல இருக்குது. அந்த kettai நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? புதன். கல்விக்கும் கலைக்கும் காரக கிரகம் புதன் பகவான். சொல்லறிவை விட சுய அறிவு உங்களுக்கு அதிகம். எதுலையுமே ஒரு திட்டமிடுதல், கணக்கு போடுறது, மற்றவங்களை மிக எளிதாக எடை போட்டுக் கொள்வது, அதே போல படிப்பு விஷயத்துல கெட்டிக்காரங்க. ஒரு பிளானிங் இருக்கும். ஒரு பிளான் போட்டு ஒரு வாழ்க்கையில வழி நடத்தக்கூடியவர்களாம், வாழ்க்கை நடத்தக்கூடியவர்களும் அது நீங்க தான். அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. செவ்வாய்க்குரிய துணிச்சலும் வேகமும் புதன் பகவானுக்குரிய சாதுரியமும் இரண்டும் கலந்து படைத்தப்பட்டவர்கள் நீங்கள். சரிங்களா? சோ அப்படிப்பட்ட உங்களுக்கும் கூட இந்த யானைக்கும் அடிசறுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்படிப்பட்ட உங்களுக்கு கூட கடந்த வருடங்கள் கும்பராசியில் இருந்த சனிவான் பத்தாம் பார்வை உங்களை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால கடந்த ஒரு இரண்டரை வருடங்கள் துரோகங்கள், கஷ்டங்கள், தோல்விகள், சூழ்ச்சியால் சில வாய்ப்புகள் நழுவ விடுவது போன்றவெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு விடுதலை. அதே நேரத்தில் அந்த நான்காம் வீடான கும்பத்தில் ராகுவன் அமர்ந்தது மிகப்பெரிய ஒரு நன்மை.
ஏன்னா எந்த இடத்தில் எந்த விஷயத்தில் ஒரு தோல்வி ஒரு நஷ்டம் ஏற்பட்டதோ அந்த இடத்தில் அந்த விஷயத்தின் மூலமாக வெற்றியும் லாபமும் கிடைக்கும். இப்ப நாளில் வரக்கூடிய ராகு, அப்போ முதல்ல படிப்பு yogam, படிப்புக்காக வெளிநாடு போறது, வேற மாநிலத்துக்கு போறது, ஆசைப்பட்ட ஒரு படிப்பு, படிப்புல ஒரு பிரம்மாண்டம் கண்டிப்பா கிடைக்க போகுது. உங்க படிப்புக்கு தடையா இருந்த பணம், படிப்புக்கு தடையா இருந்த சில நபர்கள், படிப்புல இருந்த சில பிரச்சனைகள் கண்டிப்பா விலகுது. ஆசைப்பட்ட அந்த படிப்புல ஒரு கனவுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கனவு படிப்பு கையில் வந்து சேரும் நேரம். ஸோ கண்டிப்பா அது நடக்க போகுது. படிப்புல ஒரு பிரம்மாண்டம் இருக்க போகுது. ஏன்னா நாலுல ராகு வந்தா ஒன்றுக்கு மேற்பட்ட படிப்பு, டிகிரி போன்ற பெரிய அளவு ஒரு படிப்புகள் படிக்க போறீங்க. சரிங்களா? அடுத்தபடியா வண்டி வாகனம் அபிவிருத்தி yogam, விருத்தி yogam ஏற்படுது. அதுல அபிவிருத்தி யோகம்னா பழைய வண்டி வாகனத்தை வித்துட்டு புதிய வண்டி வாகனங்கிறது, அல்லது வண்டி வாகன பரிமாண மாற்றங்கள் ஏற்படுது, ஆடம்பரமாக கார் வண்டி வாகனங்கிறது யோகங்கள் உண்டு. அடுத்தபடியா வீடு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்குது. கேட்ட நட்சத்திரக்காரங்க வீட்டை மாத்துவீங்க, இல்லைன்னா வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, புதுசா வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தி. சரிங்களா? ஸோ இதே போல ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இங்கே இருக்குது. இந்த நேரத்துல சொத்து பிரிவினை, பாக பிரிவினை ஏற்படும், உங்க பங்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ கும்பராசியில இருக்கக்கூடிய ராகு, கும்பராசி சனிபகவானுக்குரிய ஒரு வீடு. சரிங்களா? ஸோ அதனுடைய அடிப்படையில் ஒரு போட்டிகள்ல கலந்துக்கிட்டீங்க, ஒரு அரசியல் போட்டியா இருக்கலாம், ஒரு விளையாட்டு போட்டியா இருக்கலாம், அல்லது வேலைவாய்ப்புக்கு உண்டான இன்டர்வியூவா இருக்கலாம். இப்படிப்பட்ட போட்டிகளில் நீங்கள் ஜெயிக்க போவது உறுதி. அந்த ஜெயிக்கிறது மூலமா உங்களுக்கு ஒரு பங்கு, ஒரு ஷேரு, மிகப்பெரிய பதவி கிடைக்கும். ஸோ வேலை பார்க்கக்கூடிய நிறுவனத்துல நீங்க ஒரு பெரிய ஒரு பதவிக்கு போஸ்டிங், ஒரு ஃபைட் நடந்துக்கிட்டுனா அதுல உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? உங்களை பின்னாடி இருந்து காலை வாரி விட்ட அந்த நபர் விலகிடுவாங்க, கவலையப்படாதீங்க, உங்களுக்கு அந்த பதவி கிடைச்சிடும். ஓகேங்களா? அடுத்தபடியா இந்த பக்கம் ketu பகவான் பிழையை சரி செய்ய போகிறார். அவங்க வாழ்க்கையில நீங்க என்ன தவற பண்ணீங்களோ அந்த தவறை சரி செய்யக்கூடிய அமைப்பில் ketu அமர்றாரு. சிம்ம ராசியில் பத்தாம் வீட்டில், அதுவும் புதனுடைய நட்சத்திரம் கேட்ட, அந்த கேட்டையில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? சோ கேட்டைக்கு பத்தாம் வீடு, அதாவது விருச்சிகத்திற்கு பத்தாம் வீடு சிம்மத்தில் இந்த ketu பகவான் அந்த அமர்றாரு. அப்போ கவர்மெண்ட் விஷயத்துல, அரசாங்க விஷயத்துல ஏதோ ஒரு தவறுகள் பண்ணியிருப்பீங்க, அல்லது சில தண்டனைகள் நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க, இல்ல சில டாக்குமெண்ட், ஒப்பந்தம், அக்ரிமெண்ட் போன்ற விஷயம் எழுத்து பிழைகள், அல்லது ஜாமீன் கேரண்டி போட்டு அதுல ஒரு சிக்கல் ஏதாவது ஒன்று இருக்கலாம். இப்படி அரசாங்கத்திற்கும் கையெழுத்துக்கும் டாக்குமெண்ட்டுக்கும் பத்திரத்திற்கும் இதற்கு சம்பந்தப்பட்ட ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால், அந்த பிரச்சனைக்கு காரணமே நீங்களாக இருந்தால், அதுல ஏதாவது தவறுகள் நீங்கள் பிழை பண்ணியிருந்தால் அது இப்போ சரி பண்ண முடியும். கர்மா ஸ்தானம், கர்மஸ்தானத்துல ketu வந்தா அந்த கர்மான்றது பின்தொடர்ந்து வரும். அதை இப்போ உங்களால சரி பண்ணிக்க முடியும். அதை இப்போ நீங்க சரி பண்ணா எதிர்கால வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை, நல்ல விதத்தை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு பத்து வருஷம் இழுத்துட்டு போற ஒரு பிரச்சனையை இப்போயே உங்களால முடிச்சக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். அதே போலதான் திருமண வாழ்க்கையில் ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நடக்கு, விவாகரத்து பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் சுமூகமா உங்களால முடிச்சுக்க முடியும்.
ஓகேங்களா? கவர்மெண்ட் சைடு இருந்து உங்களுக்கு ஒரு ஃபேவரான விஷயம் கண்டிப்பாக நடக்க போது, வாய்ப்பை பயன்படுத்திங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் பரம்பரை வியாதி அல்லது முன்னோர்கள் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனை, தாத்தா பாட்டி அல்லது அம்மா அப்பாவுக்கு இருக்கக்கூடிய நோய்வாய் பிரச்சனைகள், அதனால ஒரு மருத்துவ செலவுன்னா அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு ஃபினிஷிங் பாயிண்ட் இப்போதைக்கு கிடைக்க போகுது. ஸோ இனிமே அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ப்ராப்ளம் இருக்காது. இப்போ வர வேண்டிய பணம் வந்து சேரும். ஏன்னா பதினொன்றாம் வீடு கன்னி, அதை விட்டு கேது விலகிட்டாரு. வர வேண்டிய பணம் சரிங்களா? கண்ணுக்கு கெட்டின தூரம் வரைக்கும் அந்த பணம் காசு வர்ற மாதிரி தெரியுங்க, ஆனால் கைக்கு வரலாங்க. இப்படி சொல்லி புலம்பிருப்பீங்களா? அந்த புலம்பல் இனி இருக்காது. ஏன்னா பதினொன்றை விட்டு கேது விலகுவதால் கண்டிப்பா லாப பணம் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். பண வரவு, சம்பள உயர்வு மற்றும் ஷேர் போன்ற விஷயம் கண்டிப்பா கிடைச்சி தரும். பண வரவுக்கு yogam இருக்கும். கூட பிறந்தவங்களால ஒரு பிரச்சனை இப்ப சரியாகும். கூட பிறந்தவங்களோட வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, அதை நீங்க சரி பண்ண போய் அது வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு லோடை கொடுக்குது, மைண்ட்ல தேவையில்லாத ஒரு ப்ரெஷரை கொடுக்குதுன்னா அதுல இருந்தெல்லாம் ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக அந்த kettai நட்சத்திரம் புதன் பகவானுக்குரியது. புதனுடைய வீடுகள் மிதுனம் மற்றும் கன்னி. ஸோ அந்த கன்னியை விட்டு தான் கேது விலகிறாரு. இன்னொரு வீடு மிதுனம். அந்த மிதுனத்தில் guru இருக்க போறாரு இந்த வருடம். உங்களுடைய விருச்சிகத்திற்கு எட்டாம் வீட்டில் அந்த இருக்கிறாரு அந்த guru பகவான். அதாவது எட்டாம் வீடு அப்படின்றது அஷ்டமஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். அப்போ ஆயுளை காப்பாற்றக்கூடிய இராணுவம், மிலிட்ரி மற்றும் மருத்துவ சம்பந்தப்பட்ட துறைகள், பேங்க் சம்பந்தமான துறைகள், இதுலெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வேலை கிடைக்கும். இல்லை அதில் படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா நல்ல விதமான மார்க் ஸ்கோர் பண்ணி வேலை வாய்ப்பு கிடைக்க சான்சஸ் இருக்கு. இல்லை படிக்கிறதுக்கு நான் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் kettai நட்சத்திரம் பிறந்தவர்கள் சமூக சேவை, தொண்டு போன்ற விஷயங்களை தலையிட்டுங்க, அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஆக மொத்தம் எதிரியும் விரோதியும் துரோகியும் இடம் தெரியாமல் காணாமல் போகப் போகிறார்கள். அதனால் கண்டிப்பா படிப்பு, பணம், பதவி, பங்கு அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. அது இன்னும் மாற்று கருத்தம் இல்லை. நீங்க பண்ண வேண்டியது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமூக சேவை, தொண்டு, உளவார பணிகள் கோயிலில் தாராளம் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ அதே போல வயது முதியவர்களுக்கு கால் சம்பந்தமான பிரச்சனை குறிப்பிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கால் வியாதி நீங்குவதற்கு அது சம்பந்தமான மருத்துவ உதவிகள் செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த மட்டும் தவறாம நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய virichika rasi kettai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற வார்த்தை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.